தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். செயற்கை நுண்ணறிவு பிளவை குறைக்கும் தீர்வு, உலகளாவிய ஒத்துழைப்பை வலியுறுத்தும் சவுதி தகவல் தொடர்பு அமைச்சர். செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சியில் பிற நாடுகளை பின்தங்க வைக்கும் கணினி உள்கட்டமைப்பில் உள்ள சமத்துவமின்மை தீர்வுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு முக்கியம் என சவுதி தகவல் தொடர்பு அமைச்சர் அப்துல்லா அல் ஸ்வாஹா வலியுறுத்தியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு உள்கட்டமைப்புக்கான வாய்ப்பில் உலக தெற்கின் பங்கேற்பு குறைவும் சில பிராந்தியங்களில் கணினி சக்தி செறிவும் இந்த பிளவுக்கு காரணம் என அவர் குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு பிளவுகளை குறைக்க சவுதி அரேபியா உறுதியாக செயல்படுகிறது என அமைச்சர் அல் ஸ்வாஹா தெரிவித்தார். கிங் அப்துல்லா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழக முன்னேற்றம், பெண்களின் டிஜிட்டல் பங்கேற்பு, ஹுமைன் திட்டம் மற்றும் தரவு பாதுகாப்பு முயற்சிகள் இதற்கான முக்கிய சாதனைகள் என அவர் குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சிக்கு நியாயமான பாதுகாப்பான சூழல் தேவை என்பதால் உலகளாவிய கூட்டாண்மையை உருவாக்க அவர் அழைப்பு விடுத்தார்.